இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் சொல்லி பார்த்தோம்னா, திண்டுக்கல்ல இருந்து சந்தோஷ் அப்படிங்கிற ஒரு நேயர் கேள்வி கேட்டிருக்கார். அவருடைய கேள்வி என்னன்னு சொல்லி பார்த்தோம்னா, பாவம் புண்ணியம் பூர்வ jenmam என்றெல்லாம் சொல்கிறார்களே, இவை எல்லாவற்றையும் இந்த விஞ்ஞான யுகத்தில் எப்படி நம்புவது என்பதுதான் அவருடைய கேள்வியாக அமைந்திருக்கிறது. நண்பரே, முதலிலே விஞ்ஞானம் என்பதே மெய்ஞானத்தினுடைய ஒரு பிராக்டிக்கல் அப்படின்னு வச்சுக்கலாம், ஒரு பிராக்டிக்கல் கிளாஸ் அப்படின்னு வச்சுக்கலாம். அதாவது ஈஸியா புரிஞ்சுக்கணும்னு சொன்னா, மெய்ஞானம் என்பது தியரி, அதிலிருந்து நாம் புரிந்து கொள்ளக்கூடிய உண்மைகள், அதனை அனுபவபூர்வமாக நாம் புரிந்து கொள்ளக்கூடிய உண்மைகள் தான் இந்த விஞ்ஞானம் என்பது. இதனை ஈஸியா நம்ம நிரூபிக்கணும் அப்படின்னு சொன்னா, இப்போ ஒரு கடந்த ஒரு மூன்று நான்கு ஆண்டுகளுக்கு முன்பாக பார்த்தோம்னா, ஒரு அணுவினை பிளந்தார்கள். அணுவினை பிளந்தால் என்ன வருகிறதுன்னு பார்க்கும் பொழுது, அதுவும் பூமிக்கு அடியில வச்சு அந்த அணுவினை பிளந்து பார்க்கும் பொழுது அங்கே மிகப்பெரிய ஒரு நெருப்பு குழம்பு அப்படின்னு சொல்றா, ஒரு ஜோதி ஸ்வரூபம் தான் தெரிந்தது. ரொம்ப பெரிய ஹீட், அதை தாங்க முடியாத அளவிற்கு ரொம்ப பெரிய ஒரு ஒளி வெள்ளம் தான் அந்த இடத்திலே தோன்றியது அப்படின்னு சொல்றா. இதைத்தானே நம்முடைய விஞ்ஞானமும் சொல்லிக் கொண்டிருக்கிறது. இறைவன் ஜோதி ஸ்வரூபனாக இருக்கிறான் என்பதைத்தானே எல்லா மதங்களுமே வலியுறுத்தி சொல்லிக் கொண்டிருக்கின்றன. ஆக இந்த விஞ்ஞானம் என்பது மெய்ஞானத்தினுடைய ஒரு பிராக்டிக்கலா நம்ம நிரூபிச்சு பார்க்கக்கூடிய விஷயம் அப்படிங்கிற மாதிரியே புரிஞ்சுக்கலாம். இது போக உங்களுடைய கேள்விக்கு நேரடியாக விடையளிக்க வேண்டும் என்று சொன்னால், எத்தனையோ பேர் இந்த உலகத்திலே பிறந்து கொண்டிருக்கிறார்கள். எல்லோருமே செல்வந்தர்களாக பிறப்பதில்லையே. ஒரே நேரத்திலேயே ஒரே ஊரிலேயே பிறக்கக்கூடிய குழந்தைகள், ஒரு குழந்தையினுடைய லிவிங் ஸ்டைல் அப்படிங்கிறது பார்த்தோம்னா அது பிரம்மாண்டமா இருக்கு. இன்னொரு குழந்தையினுடைய வாழ்க்கை தரம்னு பார்த்தோம்னா அது மிகவும் குறைந்திருக்கிறது. ஒரு குழந்தை ரொம்ப நல்லா படிச்சு ரொம்ப பெரிய டாக்டராவோ இல்லை இன்ஜினியராவோ ஆறுது, இன்னொரு குழந்தை சுத்தமா படிப்பே இல்லாம உட்கார்ந்துட்டு இருக்கு. இதற்கு காரணம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இதைத்தான் முன்ஜென்ம வினை அப்படின்னு சொல்றோம், பூர்வ ஜென்ம கர்மா அப்படின்னு சொல்றோம் இல்லையா? இந்த mun jenmam என்பது இருக்கிறதா அப்படின்னு கேட்டா கண்டிப்பாக உண்டு. ஒரு குழந்தை பசிக்கிறது அப்படின்னு சொல்லி அழறது இல்லையா, அது இயற்கையாக தோன்றுகின்ற ஒரு விஷயம். அதே நேரத்திலே அந்த பாலினை அருந்த வேண்டும் என்பது அந்த குழந்தைக்கு எப்படி தெரிகிறது? நம்ம வந்து அந்த பால் ஃபீட் பண்ணும் பொழுது அதனை குடிக்க வேண்டும் என்கின்ற அறிவினை யார் தந்தது? அப்பொழுது இந்த குழந்தைக்கு முன்ஜென்ம தொடர்பு என்பது இந்த பூலோகத்தோடு இருக்கிறது என்கின்ற உண்மையானது புரிகிறது அல்லவா? இது எல்லாத்தையுமே விட்டுடுங்களேன். நம்ம இப்ப பிராக்டிக்கலா சொல்லணும்னா, இப்ப நிறைய பார்க்குறோம். நம்ம ஒரு மூணு வயசு குழந்தை ரொம்ப நன்னா பாடுறது, ஒரு அஞ்சு வயசு குழந்தை ரொம்ப நன்னா பிரவச்சனம் பண்றது, ஒரு ஐந்து வயதை சேர்ந்த ஒரு குழந்தை மிகவும் அற்புதமான முறையிலே ஒரு உபன்யாசத்தை செய்கிறது என்று சொன்னால் அந்த பிறவி ஞானம்னு சொல்றோம் இல்லையா, அந்த ஞானம் அந்த குழந்தைக்கு எங்கிருந்து கிடைத்தது என்பதை நாம் யோசித்து பார்க்க வேண்டும் அல்லவா? ஒரு ஐந்து வயதுக்குள்ளாக இத்தனை உபனிஷத்துக்களையும் இத்தனை அந்த பாகவதங்களையும் அதை பாராயணம் செய்கின்ற அளவிற்கு, அதை மனப்பாடம் செய்கின்ற அளவிற்கு அந்த குழந்தைக்கு ஒரு திறன் என்பது இருக்கிறது என்று சொன்னால் அதற்கு காரணம் அதனுடைய அந்த பூர்வ ஜென்ம வாசனை என்று சொல்கிறார்களே அதுதானே. ஆக ஒவ்வொரு மனிதர்களுமே அவர்கள் எதனை அனுபவிக்கிறார்கள் என்று பார்க்கும் பொழுது அது முன்ஜென்ம வினையின் காரணமாகத்தான். பாவத்தினை செய்பவன் அதற்கு ஏற்றாற்போல் இந்த ஜென்மாவிலே தண்டனையை அனுபவித்துக் கொண்டிருக்கிறான். புண்ணியம் செய்தவன் இந்த ஜென்மாவிலே அதற்கு ஏற்றாற்போல் நற்பலனை அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள். நாம் நற்பலனை அனுபவிக்கிறோம் என்றால் அதற்கு காரணம் நம்முடைய அதிர்ஷ்டம் என்று நாம இருமாந்து இருக்கக்கூடாது. எவன் ஒருவன் நற்பலனை அனுபவித்துக் கொண்டிருக்கிறானோ, எவன் ஒருவன் வசதி வாய்ப்புகளோடு இருக்க பெற்றிருக்கிறானோ அவன் இல்லாதவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும். அது வந்து செல்வம் தான் இல்லை, ஒரு கல்வி அறிவு அப்படிங்கிறது ஒருத்தன்ட்ட அதிகமா இருந்தா கூட தான் கற்ற கல்வியை மற்றவர்கள் உபயோகப்படுத்துகின்ற வகையிலே அவன் செலவிட வேண்டும். மற்றவர்களுக்கு பிரதிபலன் எதிர்பாராது கற்றுத்தர வேண்டும். அதன் மூலமாகத்தான் அவனுக்கு புண்ணியம் என்பது வந்து சேருகிறது. ஆக இந்த ஜென்மாவிலே, அதாவது இந்த விஞ்ஞான யுகத்திலே இதனை எப்படி நம்புவது என்று சொன்னால் இதற்கு நிறைய நம்ம பிராக்டிக்கலா உதாரணங்களை பார்த்து கொண்டுதானே இருக்கிறோம். நிறைய பார்க்கலாம் அந்த மாதிரி விஷயங்களை. அதாவது கோடிக்கணக்கில் செல்வம் என்பது இருக்கும், ஆனால் அவர்கள் வீட்டு குழந்தை பார்த்தோம்னா எதையோ பார்த்து கொண்டு வெறிச்சென்று பார்த்து கொண்டு அப்படியே உட்கார்ந்துட்டு இருக்கும். இதற்கு காரணம் என்ன என்று யோசித்து பார்த்திருக்கிறீர்களா? எவ்வளவோ மெடிக்கல் எக்ஸ்பென்சஸ்லாம் பண்ணிட்டோம் சார், இருந்தாலும் அந்த குழந்தையை எங்களால் சரிப்படுத்த முடியல அப்படின்னு சொல்றா இல்லையா? இதற்கு காரணம் என்னன்னு சொல்லி பார்த்தோம்னா அது முன்ஜென்ம வினைதானே. இதைத்தான் எல்லோருமே வலியுறுத்தி சொல்லி கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக ஜோதிட சாஸ்திரம் என்ன சொல்லும்னு பார்த்தோம்னா, பதவி பூர்வ புண்ணியானாம் லிக்கியதே ஜென்ம பத்திரிகா என்று நம்முடைய சாஸ்திரமானது வலியுறுத்தி சொல்கிறது. பதவி பூர்வ புண்ணியானாம் என்று சொன்னால், அதாவது பதவி என்று சொன்னால் இந்த ஜென்மாவிலே அனுபவிக்கக்கூடிய விஷயங்கள், இது எதன் அடிப்படையிலே அமைகிறது என்று சொல்லி பார்த்தால் நாம் செய்த முன்வினை பயனின் காரணமாகத்தான் நீ இந்த ஜென்மாவிலே இந்த பலனை அனுபவித்துக் கொண்டிருக்கிறாய் என்பதுதான் அதற்கான பொருள். இப்படி எல்லா ஜோதிட சாஸ்திரம் மட்டுமல்ல, நம்முடைய தர்ம சாஸ்திரமும் இதைத்தான் வலியுறுத்தி சொல்லிக் கொண்டிருக்கிறது. சர்வே ஜனாஹ சுகினோ பவந்து.